ஹலோ எவ்ரிஒன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குரைகழல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குரைகழல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குரைகழல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குரைகழல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குரைகழல் போற்றி போற்றி.
வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி.
வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி.
வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி. வசன நல் தைரியத்தோடு மன்னவ சபையில் வார்த்தை புசபுல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீ நிலம் தனிலக்கும் குசநில மகானாம் செவ்வாய் குறைக்கலல் போற்றி போற்றி.